ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ ஹயக்ரீவர் காயத்ரி. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஸ்ரீ ஹயக்ரீவர் பாடல். அன்பே வா பாடல் மெட்டில் ஒரு பாடல். ஹயக்ரீவா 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 ஹயக்ரீவா. வேதத்தை மீட்டவர் ஹயக்ரீவா, வேதத்தை காத்தவர் ஹயக்ரீவா, வேதத்தை மீட்டவர் ஹயக்ரீவா, வேதத்தை காத்தவர் ஹயக்ரீவா. லக்ஷ்மியை மடியில் கொண்டவரே அதனால் சாந்தி ஆனவரே. லக்ஷ்மியை மடியில் கொண்டவரே அதனால் சாந்தி ஆனவரே. ஹயக்ரீவா ஹயக்ரீவா. நீ இருந்தால் வித்தைகள் வளர்ந்து நிற்கும், உன் துணை இருந்தால் கலைகளும் வளர்ந்து விடும். நீ இருந்தால் வித்தைகள் வளர்ந்து நிற்கும், உன் துணை இருந்தால் கலைகளும் வளர்ந்து விடும். கலியுகத்தில் நீதி இல்லை, துயர்களுக்கோ பஞ்சமில்லை, காரணம் புரியவில்லை, கஷ்டங்களே வாழ்வினிலா கருணையை பொழிவாயே. வேதத்தை மீட்டவர் ஹயக்ரீவா, வேதத்தை காத்தவர் ஹயக்ரீவா, லக்ஷ்மியை மடியில் கொண்டவரே அதனால் சாந்தியானவரே. ஹயக்ரீவா ஹயக்ரீவா.
சரஸ்வதியின் குருவாய் நீயானாய் பிரம்மனுமே உனையே வழிபட்டார். சரஸ்வதியின் குருவாய் நீயானாய் பிரம்மனுமே உனையே வழிபட்டார். லலிதா சகஸ்ரநாமம் திரிசதி ஸ்லோகமெல்லாம் அகத்தியர்க்கு உபதேசித்தாய். குதிரை முகம் கொண்டவரே விஷ்ணுவின் அவதாரமே ஹயக்ரீவா... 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 ஹயக்ரீவா. வேதத்தின் மீட்டவர் ஹயக்ரீவா வேதத்தை காத்தவர் ஹயக்ரீவா லக்ஷ்மியை மடியில் கொண்டவரே அதனால் சாந்தியானவரே ஹயக்ரீவா... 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 ஹயக்ரீவா. ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஹயக்ரீவ சுவாமிக்கு ஜெய். நன்றி. வாழ்க வளமுடன்.